தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மத்திய செயற்குழு கூட்டம். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மத்திய செயற்குழு கூட்டம் 6-4-2025 ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு இறையியல் கல்லூரி அரசரடியில் நடைபெற்றது. இந்த TNGOU மாநில மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு மாநில தலைவர் திரு ஆ துரைப்பாண்டி அவர்கள் தலைமை வகித்தார். இக்கூட்டத்திற்கு மதுரை மாவட்ட தலைவர் திரு இளங்கோ வரவேற்புரை நிகழ்த்தினார். கூட்டத்திற்கு மாநில நிர்வாகிகளும் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த 25க்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்கள் முன்மொழிந்தனர். இணைப்புச் சங்க தலைவர்கள் கோரிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டனர். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மேனாள் மாநில தலைவர்கள் திரு இரா சண்முகராஜன், திரு என் தண்டபாணி, முன்னாள் மாநில பொதுச் செயலாளர்கள் திரு பொன் பாண்டி, திரு ஆ தேவேந்திரன், திரு சே சுருளிராஜ், மேனாள் மாநில நிர்வாகி திரு சக்கரவர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எடுத்துச் செல்லும் வகையில் சிறப்புரையாற்றினர். மேலும் கூட்டத்தில் இறுதியாக மாநில பொருளாளர் திரு சங்கர் நன்றியுரை நிகழ்த்தினார். கூட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மாநில, மாவட்ட, வட்ட கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்ட அமைப்பு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மத்திய அரசு வழங்கிய 2% அகவிலைப்படி போல மாநில அரசும் உடனடியாக 2% அகவிலைப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும். மத்திய அரசு ஏற்படுத்திய 8வது ஊதிய குழுவினை மாநில அரசு காலதாமதம் இன்றி குழுவினை அமைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். 21 மாத சரண்டர் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும். சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களை, ஊர்ப்புற நூலகர்களை, டேங்க் ஆபரேட்டர்களை, தூய்மை காவலர்களை சிறப்பு காலமுறை ஊதியம் தொகுப்பூதிய முறைகளை ஒழித்து காலமுறை ஊதியத்தை நிரந்தரப்படுத்த வேண்டும். அரசு வேலைவாய்ப்பில் இளைஞர்களுக்கு வழிவிடாமல் புற ஆதார முறையை கையில் எடுத்து இளைஞர்களின் எதிர்காலத்தை கனவுகளை தகர்த்து வரும் புற ஆதார முறையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசியல் காலியாக உள்ள 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். அரசாணை எண் 595 படி அனைத்து துறைகளையும் அமைச்சு பணியாளர்களுக்கு தகுதியுள்ள இளநிலை நிர்வாக அலுவலர், நிர்வாக அலுவலர், துணை இயக்குனர், இணை இயக்குனர் பதவிகளை உருவாக்கிட வேண்டும். பொது சுகாதாரத்துறை மற்றும் மருத்துவத்துறையில் உள்ள பணியாளர்களை நிரந்தரப்படுத்திட வேண்டும். கிராம நிர்வாக அலுவலர்களின் உதவியாளர்களுக்கு தடையாக உள்ள அரசாணை 33ஐ உடனடியாக ரத்து செய்து அவர்களுக்கு வழங்க வேண்டிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் பிடித்தம் செய்த தொகையை வழங்குவதுடன் கருணை அடிப்படை நியமனத்தில் நியமனம் செய்ததை உறுதிப்படுத்திட வேண்டும். அனைத்து துறைகளிலும் பணியின் போது இறந்த பணியாளர்களின் வாரிசுகளுக்கு உடனடியாக கருணை அடிப்படை பணி நியமனத்தை வழங்கிட வேண்டும். கடந்த 20 ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்களை சந்தித்து வரும் டாஸ்மாக் மற்றும் சாலை பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும். வருவாய்த்துறையில் தற்போது நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிப்பு செய்ததில் 50 குறுவட்டங்கள் பிரித்து புதிய உருவாக்கம் செய்ததில் நில அளவைத்துறையில் வழங்க வேண்டிய குறுவட்ட அலுவலர் பணியிடங்களை உடனடியாக வழங்கிட வேண்டும். அனைத்து துறைகளிலும் தொகுப்பூதியத்தில் பணியமர்த்தப்பட்ட கணினி இயக்குபவர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர்.